சென்னை சைதாப்பேட்டையில் அமைந்திருக்கக்கூடிய ஸ்ரீ பிடாரி இளங்காளி அம்மன் திருக்கோயிலுடைய கொலுவை தாங்க பார்க்க போறோம். வாங்க கொலுவை பார்த்துட்டு வரலாம்.
அருள்வாய் அங்கையர் கண்ணியே என்னன்னையே அருள்வாய் அங்கையர் கண்ணியே என்னன்னையே அருள்வாய் அங்கையர் கண்ணியே என்னன்னையே அருள்வாய் அங்கையர் கண்ணியே என்னன்னையே அருள்வாய் அங்கையர் கண்ணியே என் அன்னையே அருள்வாய் அங்கையர் கண்ணியே என் அன்னையே அருள்வாய் அங்கையர் கண்ணியே. அருவாகி உருவாகி அருவாகி உருவாகி அகத்தில் எழும் பொருளாகி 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 திருவென்ற தீந்தமிழில் தெள்ளமுத செல்வியே அருள்வாய் அங்கையர் கண்ணியே. அருவாகி உருவாகி அகத்தில் எழும் பொருளாகி திருவென்ற தீந்தமிழில் தெள்ளமுத செல்வியே அருள்வாய் அங்கையர் கண்ணியே என் அன்னையே அருள்வாய் அங்கையர் கண்ணியே. ஏ தன்மையறம் தாளாண்மை தக்கோரும் தவநெறியும் தன்மை அறம் தாளாண்மை தக்கோரும் தவநெறியும் தாயன்பு நல் ஒழுக்கம் தன்னலம் இல்லா செயலும் தன்மை அறம் தாளாண்மை தக்கோரும் தவநெறியும் தாயன்பு நல் ஒழுக்கம் தன்னலம்.
வணக்கம். பிடாரி இளங்காளி அம்மன் கோயில் இது வந்து பழமையான கோயில். ஒரு நூறு நூற்றம்பது இரநூறு வருஷம் பழமையான கோயில் இது. பார்த்திங்கன்னா navaratri pooja, navaratri pooja ஒன்பது நாளும் சிறப்பாக பண்ணுறோம். இங்கே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது படி வச்சுருக்கோம். ஒன்பது படியிலையும் பார்த்திங்கன்னா சிலைங்க வச்சுருக்கோம். எல்லா விதமான சிலைங்களும் இருக்குது இங்கே. தசாவதாரம் செட்டு, கல்யாண செட்டு அது மாதிரி வச்சுருக்கோம். மக்கள் அனைவரும் இங்கே வந்து பார்த்து மகிழ்ச்சி அடைகிறாங்க. இதில் பார்த்திங்கன்னா ஊஞ்சல் உற்சவம் பார்த்திங்கன்னா மாலை ஒரு ஆறுலேருந்து ஆறரை மணிக்கு வந்து இந்த ஊஞ்சல் உற்சவம் பண்ணுறோம். ஊஞ்சல் உற்சவம் பண்ணும்போது வர சுமங்கலிங்களுக்கெல்லாம் மாங்கல்ய கயிறு, வளையல், பிரசாதம் இதெல்லாம் செஞ்சு நாங்கள் எல்லாருக்கும் விநியோகம் பண்ணுறோம். மக்கள் அனைவரும் வந்து இதை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறாங்க. சிறு வயது பசங்க வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி இந்த கிரிக்கெட் விளையாடுற செட்டு இதெல்லாம் வச்சுருக்கிறதுனால அதை பார்த்து ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாங்க. இந்த கொலு வந்து நாங்கள் ஒரு நாற்பது ஐம்பது வருஷமாக வந்து இந்த கோயிலில் வச்சுட்டு வந்துட்ருக்கோம். முதல்ல ஒரு சின்னதாக தான் ஆரம்பித்தோம் கொலுன்றது, கொஞ்சம் பொம்மைங்க வச்சு பண்ணோம். அதுக்கப்புறம் மேலும் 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 வந்து மக்கள் வர வர அவங்களும் சில பொம்மைங்கள்லாம் வாங்கி கொடுக்கறதுனால அந்த செட்டை வந்து நாங்கள் பெருசாக்கணும். இப்போ வந்து ஒன்பது படி வச்சு பண்ணியிருக்கோம். இன்றைக்கி நாங்கள் வந்து செஞ்சுருக்கிறது பார்த்திங்கன்னா இந்த ஊஞ்சல் உற்சவத்தில் கருமாரியம்மன் அலங்காரம் செஞ்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா நவராத்திரியில் இந்த ஒன்பது நாளில் வர்றதில் இது கருமாரியம்மன் அலங்காரம். அதுக்கப்புறம் வந்து லக்ஷ்மி, துர்கை, சரஸ்வதின்னு நாங்கள் செய்வோம். கருமாரியம்மன் அலங்காரம் வந்து மக்கள் நிறைய பேர் விரும்புறதுனால இந்த சிங்க வாகனமும் இப்போ நாங்கள் அதுக்காகவே பிரத்யேகமாக செஞ்சு இந்த கருமாரியம்மனை அலங்காரமாக நாங்கள் வச்சுருக்கோம்.
இன்றைய நிகழ்ச்சியில் இடம்பெற்ற நவராத்திரி சார்ந்த அனைத்து பகுதிகளும் உங்களுக்கு பிடித்திருக்கும் என எண்ணுகிறோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.